ஸோ பர் டே எங்களுக்கு 3 லட்சம், 4 லட்சம், 2 லட்சம்னு இந்த கட்டண உயர்வு அறிவித்த நாள்லேருந்து வந்துட்டுருக்கு. இன்ஃபேக்ட் இந்த ஃபோர்த் நைட்டில் எங்களுக்கு வந்து more than 1 crore new additions through MNP, through direct purchase வந்திருக்கு. bsnl கண்டிப்பாக ப்ரைவேட்டைஸ் ஆகாது. கவர்மெண்ட்டுக்கு ஒரு கம்பெனி தேவை. இதை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருந்து தான் இருக்கும். அப்போலோ இருக்கலாம், மலர் இருக்கலாம், எல்லா பெரிய பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டிலாம் வரலாம். ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மூட மாட்டாங்க. ஆத்ம நிர்பார்னு புதுசாக ஒன்று சொன்னாங்க. இந்தியாவிலேயே தயாராகிற இந்தியா மாவு சுட்டு அங்கேயே இட்லி, அதை தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா நீங்கள் நல்லது, எல்லாரும் அதை பயன்படுத்தணும்ல.
நல்லது.
அதாவது 25% மார்க்கெட் ஷேரை பிடிக்கணுன்றது ஒரு பெரிய இது நடக்காத காரியமாக எனக்கு தெரியல. இதுக்கு மேலும் bsnl இவங்க நசுக்குனாங்கன்னா அது வந்து அவங்களுடைய பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட்டுக்கே அகெயின்ஸ்டாக போயிடும்ன்றது புரிஞ்சு நடந்துக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம வந்து bsnl பற்றி ஒரு பாசிட்டிவான நியூஸ் வந்து கேள்விப்பட முடியுது. நிறைய வீடியோக்கெல்லாம் நம்ம ஆன்லைனில் பார்க்க முடியுது. அங்கங்கே மக்கள் வந்து bsnl அலுவலகத்துக்கே போய் மொபைல் போர்ட்டபிலிட்டி பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கான வசதிகள்லாம் நிறையா நான் பார்த்தேன்.
இல்லை, ஒரே ஒரு நாள் நான் டெல்லியில் இருந்தப்போ 2.93 lakh customers எம்என்பியில் வந்தாங்க 18ஆம் தேதி, ஜூலை 18. ஸோ பர் டே எங்களுக்கு 3 லட்சம், 4 லட்சம், 2 லட்சம்னு இந்த கட்டண உயர்வு அறிவித்த நாள்லேருந்து வந்துட்டுருக்கு. இன்ஃபேக்ட் இந்த ஃபோர்த் நைட்டில் எங்களுக்கு வந்து more than 1 crore new additions through MNP, through direct purchase வந்திருக்கு. ஸோ அதனால் இது ஒன்றும் நாங்கள், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நீங்கள் போய் பாருங்கள் எல்லா சிஎஸ்சிலையும். நான் இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு 6-7 சிஎஸ்சி லைன் நிற்குது. எங்களால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, எங்களுக்கு ஆட்கள் இல்லை. ஏன்னா ஆட்கள் 88,000 பேர் விஆர்எஸில் அனுப்பிச்சி விட்டாங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, ஆள் அதிகமாக இருக்கிறீங்கன்னு. இப்போ மோதுறாங்க ஆட்கள் வந்து, எங்களால் கோப்பப் பண்ண முடியல. It is a sorry state of affairs. என்ன பண்ண முடியும்? இப்போ 100 பேர் வர வேண்டிய இடத்துல 1000 பேர் நிற்கிறான். 2 பேர் உட்காந்துக்கிட்டு சிம்மை எப்படி கொடுத்துட்ருக்க முடியும்? ஸோ this is a எங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
I think Adani கொடுத்தது காரணம் அவருடைய இண்டஸ்ட்ரி, அவருடைய பிஸ்னஸை வந்து ரன் பண்ணுறது, அங்கே கோஆர்டினேட் பண்ணுறதுக்காக.
நோ நோ நோ, அது ஒன்றும் டெலிகாம் பாலிசியில் இல்லையா? It is not a telecom service provider. Basically it is very wrong. ஒரு டெலிகாம் சர்வீஸ் ப்ரொவைடர் தான் இந்த ஆப்ஷனில் கலந்துக்க முடியும். இவர் கம்பெனிக்கு வேணான்னா இவர் யாராவது ஒரு டெலிகாம் கம்பெனியில் 5G வாங்கிக்கணும். இது என்ன எல்லாருக்கும் அந்த மாதிரி செய்வாங்களா? நான் கேட்குறேன். எங்கள் இப்போ அம்பானி வந்துட்டு 80 கோடி ரூபாய் கொடுத்து கனடாவில் ஒரு சிங்கரை கூப்பிட்டு வந்து பாட்டு பாட வச்சார். Is it possible for all? இது வந்து டோட்டல் வயலேஷனுங்க. Adani enterprise, while it is not a service provider, not in telecom business, why it should be provided with 5G? ஏன் அவர் வேற ஒரு கம்பெனியில் லைன் வாங்க முடியாதா? எனக்கு அலோவ் பண்ணுவாங்களா? ஸோ அதனால் bsnl இந்த பட்ஜெட்டில் நாங்கள் ஒன்றும் எதிர்பார்க்கலையே.
எங்களுக்கு என்னென்னா மக்களாக பார்த்து எங்களுக்கு வந்து பக்கம் வந்துட்டுருக்காங்க. எங்களை இந்த கவர்மெண்ட்டு திரும்பவும் காலை கட்டி போட்டு எங்களுடைய டெக்னாலஜி அப்கிரேடேஷனை டிலே பண்ணாமல் இருந்தால் ஷியூராக we will be the winner.
Sir, இப்போ இந்த ஏர் இந்தியா வந்து இதே மாதிரி தான் நிறைய சிக்கல்களை சந்திச்சுட்டே இருந்தது.
பண்ணி பண்ணி ஆமாம் ஆமாம்
அப்புறம் வந்து அதை ப்ரைவேடைஸ் பண்ணி இப்போ டாட்டாக்கு கொடுத்துட்டாங்க.
டாட்டா கையில் இருந்ததை கவர்மெண்ட் எடுத்தாங்க, இப்போ கவர்மெண்ட் டாட்டா எடுத்துட்டாங்க.
BSNLக்கு அதே நிலைமை தான் வரப்போகுது அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. BSNLக்கு அதே மாதிரியான நிலைமை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை bsnl வந்து மக்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால அது 5G 6G அப்படின்னு உயர்ந்து போகுமா?
அதாவது சார், bsnl கண்டிப்பாக ப்ரைவேட்டைஸ் ஆகாது. கவர்மெண்ட்டுக்கு ஒரு கம்பெனி தேவை. இதை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருந்து தான் இருக்கும். அப்போலோ இருக்கலாம், மலர் இருக்கலாம், எல்லா பெரிய பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டிலாம் வரலாம். ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மூட மாட்டாங்க. அதனால் bsnl இருக்கும், அதை டவுன்கிரேட் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டலோட கம்பேர் பண்ணி கம்பீட் பண்ணுற அளவுக்கு பண்ண மாட்டாங்க. கையை காலை உடச்சி சும்மா ஆல்சோ ரன்னில் உட்காருன்னுவாங்க. ஆனால் ஜனங்களாக பார்த்து இன்றைக்கி நல்ல சர்வீஸ் இருக்குது, நம்ம வரோன்னு சொல்லி வரும்போது இன்றைக்கி புதுசாக ஒரு சிஎம்டி, அப்கோர்ஸ் கவர்மெண்ட் நினச்சா அவரை கூட தூக்கிடலாம். ரொம்ப தொழிலாருன்னா அவரை தூக்கிட்டு ஒரு பிளேயபிள் சிஎம்டியை போடலாம். இது கவர்மெண்ட் கம்பெனி, கவர்மெண்ட்டாக தான் இதை சரி பண்ணணுமே தவிர இதில் nothing to do with the employees or even board of director சிஎம்டிக்கெல்லாம் ஒரு பவரும் கிடையாது. Whatever the government decides they have to travel in that route. So இது ஜனங்க புரிஞ்சுக்கணும். ஆனால் நாங்கள் இப்போ என்ன நினைக்கிறோன்னா, வேறு வழி இல்லாமல் இப்போ 4G கொடுக்குறதுன்னு கேபினெட் முடிவு பண்ணி 2019 இப்போ எங்களுக்கு நாங்கள் அதுக்குள்ளே போகிற நேரத்தில் டக்குன்னு ஒரு கேட்டை போட்டாங்க. நாங்கள் ஹுவாவை இந்த மாதிரி ஃபாரின் 4G spectrum டெக்னாலஜிக்காக போனோம். திடீர்னு சொன்னாங்க நிறுத்துங்க, அந்த டெண்டரை கேன்சல் பண்ணாங்க. ஆத்ம நிர்பார்னு புதுசாக ஒன்று சொன்னாங்க. இந்தியாவிலேயே தயாராகிற இந்தியாவு மாவு சுட்டு அங்கேயே இட்லி, அதை தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா நீங்கள் வந்து நல்லது, எல்லாரும் அதை பயன்படுத்தணும்ல.
நல்லது தானே சார்.
ரிலையன்ஸ் ஜியோ ஹுவாவை பயன்படுத்துவாங்க, ஜெர்மன் டெக்னாலஜியை பயன்படுத்துவாங்க எங்கள் காம்படிட்டர்லாம். நான் மட்டும் பாட்டி இட்லியை வச்சு தான் சாப்பிட்ணுன்னா where is the competition? Okay, we agreed because our owner is government of India. அப்படி தான் நாங்கள் டிசிஎஸோட டைப் போட்டோம். இந்த 4Gயில் தான் அவங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க.
இப்போ டிசிஎஸ் என்ன ஹெல்ப் பண்ண போகிறாங்க சார் BSNLக்கு?
4G ஸ்பெக்ட்ரத்தை இண்டிஜினியஸாக டெவலப் பண்ணி அதை வந்து எங்கள் மொபைல் நெட்வொர்க்கில் சிங்க்ரனைஸ் பண்ணுற வேலையை அவங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் தொடங்கி தான் சொன்னேன் நான், பாதி இடங்களில் பண்ணியாச்சு.
தொடங்கிட்டாங்களா?
இப்போ சென்னை டெலிஃபோன்ஸ்லேயே மோர் தென் 50-60% வந்து கவரேஜ் ரெடி பண்ணியாச்சு. எங்கள் சிஜிஎம் பாப்பா சுதாகரோ கொஞ்சம் அம்பிஷியஸாக இருக்கார். அவர் வந்து ஆகஸ்ட் 15க்குள்ளே complete Chennai telephones, that means Chennai metro, Kanchipuram, Chengalpattu, Tiruvallur, இந்த டிஸ்ட்ரிக்ட் 4 டிஸ்ட்ரிக்ட் தான் Chennai telephones. Other district of Tamil Nadu called Tamil Nadu telecom circle. 2 சர்க்கிளாக பிரிச்சிருக்காங்க டெலகாமை பொறுத்தவரையில், இது மெட்ரோன்றதால. இப்போ இங்கே வந்து அநேகமாக 4G வந்துடும். எங்கள் டெக்னாலஜி டாட்டாவோடு நாங்கள் போட்டிருக்கிறது எங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, we need not wait for more time to be converted or upgrade to 5G. மற்றவங்க மாதிரி 4Gயில் வந்து ஒரு 6 வருஷம் இருந்து அப்புறம் 5Gயில் போய் வேணும்னு இல்லை. சாஃப்ட்வேர் அப்கிரேடேஷனில் 6 மந்த்ஸுக்கு அப்புறம் 5Gக்கு போயிடலாம் நாங்கள். வெறும் சாஃப்ட்வேர் அப்கிரேடேஷன்
இந்த வெயிட்டிங் பீரியட் வந்து அதிகமாக இருக்காது, குயிக்காக நடந்துடும்.
6 months.
Just 6 months.
ஆனால் இப்போ எங்களுடைய இப்போ பஞ்சாபில் தான் நாங்கள் வந்து ஆரம்பத்தில் ட்ரையல்ஸ் போட்டோம். இப்போ அங்கெல்லாம் சர்வீஸ் தொடங்கி நடந்துகிட்ருக்குது. அங்கெல்லாம் 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நியூ சிஎம்டி இப்போ மெட்ராஸ்க்கு வந்துருந்தார் 2 நாளைக்கு முன்னால், 19, 20 இங்கே வந்து மீட் பண்ணார். அப்போ அவர் சொன்னதாக எனக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, ஆகஸ்ட் 15th ஒரு 5-6 சென்டரில் இந்தியாவில் we will operate 5Gன்றார். நீங்கள் கேட்கலாம், என்ன சார் 4G என்ன? 4G operate பண்ண இடம் இருக்குல்ல 6 மாதத்துக்கு மேலே. ஸோ ஒரு நம்பிக்கையாக தான் நாங்கள் இருக்கிறோம். அதாவது 25% மார்க்கெட் ஷேரை பிடிக்கணுன்றது ஒரு பெரிய இது நடக்காத காரியமாக எனக்கு தெரியல. அடுத்தது இந்த 4G 5Gயில் இதுக்கு மேலே கவர்மெண்ட் வந்து ரொம்ப பண்ணால் எக்ஸ்போஸ் ஆகிடுவாங்க.
மக்கள் ஆதரவு இருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
மக்களே இல்லை மக்களே வந்து புரிஞ்சுக்குவாங்க வேணும்னு பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் அவங்க பேலன்ஸ் பண்ணுவாங்கல்ல. அதாவது கவர்மெண்ட்டுக்கும் எக்ஸ்போஸ் ஆகிடக்கூடாது. தேர்தல் வருது இல்லையா, 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி. இப்போ விவசாயிகள் போராட்டம், அப்புறம் அன்எம்ப்ளாய்மெண்ட், இதெல்லாம் ஒரு வகையில் பாதிச்சு தானே 400 கேட்டவருக்கு 272 கூட கொடுக்காம போச்சு. அப்போ இதெல்லாம் it will play. கவர்மெண்ட்டுக்கு ஒன்றும் தெரியாது இல்லை பாலிட்டிக்ஸில் இருக்கிறவங்களுக்கு. அதனால் இதுக்கு மேலும் bsnl இவங்க நசுக்குனாங்கன்னா அது வந்து அவங்களுடைய பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட்டுக்கே அகெயின்ஸ்டாக போயிடும்ன்றது புரிஞ்சு நடந்துக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
bsnLக்கு நல்லது நடக்கிறது.
நல்ல ஃப்யூச்சர் இருக்குது நிச்சயமாக. BSNL has a bright future provided the government should not disturb us. அது ஹெல்ப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, எங்களை வந்து கையை காலை பிடிச்சி இழுக்காமல் இருந்தால் போதும், நாங்கள் we will win our race.
Thank you sir.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.